சகலகலாவல்லி மாலை. வெண்தாமரைக்கன்றி நின் பதம் தாங்க என் வெள்ளையுள்ளம் தன் தாமரைக்கு தகாது கொலோ சகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒளித்தான் பித்தாக உண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைகொள் கரும்பே சகலகலாவல்லியே. நாடும் சொற்சுவை பொற்சுவை தோய்தர நாற்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய். பங்கை ஆசனத்தில் கூடும் பசும் பொற்கொடியே. கனதன குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும்படிக்கெனக்கு கூடுங்கொலோ உளம் கொண்டு தெள்ளி தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமழை சிந்தக் கண்டு களிக்கும் கலாப மயிலே சகலகலாவல்லியே. தூக்கும் பனுவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய் வாக்கும் பெருக பணித்து அருள்வாய். வடநூல் கடலும் தேக்கும் செந்தமிழ்ச் செல்வமும் தொண்டர் செந்நாவில் நின்று காக்கும் கருணைக் கடலே சகலகலாவல்லியே. பஞ்சப்பு இதம் தரும் செய்ய பொற்பாதம் பங்கேருகம் என் நெஞ்சத்தடத்து அலராதது என்னே. நெடுந்தாள் கமலத்து அஞ்சத்துவசம் உயர்ந்தோன் செந்நாவும் அகமும் வெள்ளை கஞ்சத்தவிக ஒத்திருந்தாய் சகலகலாவல்லியே. பண்ணும் பரதமும் கல்வியும் தீஞ்சொல் பனுவலும் யான் என்னும் பொழுது எளிது எய்த நல்காய். எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என் பால் கூட்டும்படி உன் கடைக்கண் நல்காய். உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் வெல் ஓதிமப்பேடே சகலகலாவல்லியே. சொர்வின் பண்ணமும் அவதானமும் கல்வி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய். நளின ஆசனம் சேர் செல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமை நல்கும் கல்வி பெருஞ்செல்வப் பேரே சகலகலாவல்லியே.
சொற்கும் பொருட்கும் உயிராம் மெய் ஞானத்தில் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யார்? நிலம்தோய் புலைக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசன்னம் நாண நடை கற்கும் பதாம்புயத்தாலே சகலகலாவல்லியே. மண்கண்ட வெண்குடை கீழாய் மேற்பட்ட மன்னரும் என் பண்கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போன் முதலாம் விண்கண்ட தெய்வம் பல்கோடி உண்டேனும் விளிம்பில் உன்போல் கண்கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே.